Hi friends, welcome to my channel momammadiy. உங்களுக்கு இந்த மாதிரி பாசி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கிறேங்க. இது வரைக்கும் momammadiy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு ரோலில் ஒரு நெல்லிக்காய் முடிச்சு கூட தான் பார்க்க போகிறோம். நான் இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர் எடுத்திருக்கிறேன். இது ரெண்டு கலருமே ஒரே கலராக எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கேலில் ஏழே கால் அடியில் நாற்பது ஒயர் வெட்டியிருக்கிறேன். இதுக்கு ரன்னிங் ஒயரும் தேவைப்படும். நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த துண்டு ஒயரை இந்த மாதிரி மடித்து வச்சுக்கிடணும். ரன்னிங் ஒயரையும் அதே அளவு அளந்துக்கிடலாம். அளந்து அதையும் மடிச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து வெட்டி வச்சிருக்கிற துண்டு ஒயரை இந்த மாதிரி மடிச்சுட்டு ரெண்டாவது ஒயரை இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை மூணாவதாக இந்த மாதிரி டைட்டாக வைக்கணும். அதுக்கப்புறம் கீழ் நோக்கி இருக்கிற திரும்பி இருக்கிற ஒயரை மேலே வைக்கணும். இன்னும் ஒரு ஒயரை இந்த ஃபஸ்ட்டு மடிப்பில் சொருகணும். அதுக்கடுத்து நம்ம ரன்னிங் ஒயரை நம்ம விட்டு அளந்தோம், அந்த ஒயரை இந்த ரெண்டு மடிப்புலையும் சொருகிறணும். ஃபஸ்ட்டு நட் தான் இந்த மாதிரி வரும். நான் டபுள் கலரு ஒரே கலராக ரெண்டு ரோல் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நீங்கள் டைட் பண்ணிடணும். நெல்லிக்காய் முடிச்சு போடுறதுக்கு மூணு ஒயர் தேவைப்படும். நம்ம வெட்டி வச்சிருக்கிற ரெண்டு ஒயர், அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் சுத்து ஒயர் வச்சு நம்ம போடுறோம். இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் நம்ம இடது பக்கம் விட்ட ரன்னிங் ஒயரை அடையாளத்துக்காக முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது எப்படி போடுறது, ரெண்டாவது முடிச்சு அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடிக்கணும். இப்போ இது வந்து துண்டு ஒயரை சமமாக மடித்து வச்சுக்கிடுங்க. இதையும் மேல் நோக்கி இன்ட்டு மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு துண்டு ஒயரை வச்சு இதே மாதிரி டைட்டாக வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் கீழ் நோக்கி இருக்கிற ஒயரை இந்த மாதிரி மேலே வைக்கணும். அதுக்கடுத்து இன்னொரு ஒயரை இந்த மடிப்பில் சொருகணும். ஒரு மடிப்பில் ஃபஸ்ட்டு உள்ள மடிப்பில் சொருகிட்டு இன்னும் ஒரு ஒயர் வரும், திரும்பி இருக்கிற ஒயரை இந்த ரெண்டு மடிப்புலையும் சொருகிறணும். இந்த மாதிரியே நம்ம ஒவ்வொரு முடிச்சும் நம்ம போட்டுக்கிட்டே வரணும். இப்போ ரன்னிங் ஒயர்லேயே நம்ம சேர்க்கணும். இப்போ இதை வந்து டைட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஒயர்ஸ் வந்து மேலேயும் அடிபாகத்துலேயும் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு போடுங்க.
அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரை மடிக்கணும். இப்போ இந்த துண்டு ஒயரை ஒரு ஒயரை இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வைக்கணும். இன்னொரு ஒயரை டைட்டாக வைக்கணும். இப்போ கீழ் நோக்கி இருக்கிற ரன்னிங் ஒயரை மேலே வைக்கணும். வலது பக்கமாக திரும்பி இருக்கிற ஒயரை இந்த ஃபஸ்ட்டு மடிப்பில் விட்டு இன்னொரு ஒயர் வரும் திரும்பி, அதை வந்து ரெண்டு ஒயர்லேயும் சொருகணும். இப்படியே தான் ஒவ்வொரு ஒயராக நம்ம சேர்க்கணும். நீங்கள் சின்ன சின்ன துண்டு ஒயரில் இந்த நெல்லிக்காய் முடிச்சு போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு முடிச்சையும் சேர்க்கணும். நான் சேர்த்துட்டு காட்டுறேன். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு இருபது முடிச்சு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ ரன்னிங் ஒயரை நம்ம ஃபஸ்ட்டு விட்டுருக்க ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம அளந்து வலது பக்கமாக கட் பண்ணிடலாம். நாற்பது ஒயர் வெட்டியிருக்கோம். அதை வந்து இருபது முடிச்சாயிருச்சு. இதுலேயும் நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கிடலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது லைன் எப்படி போடுறது அப்படிங்கிறது காட்டுறேன். இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை அதே அளவு அளந்துக்கிடலாம். அளந்து இதில் இந்த ஃபஸ்ட்டு முடிச்சில் வர்ற ஃபஸ்ட்டு ஒயரை ஸ்கிப் பண்ணிடணும். இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிற ஒயரை தான் போடணும். இது ரன்னிங் ஒயர், இதில் போடக்கூடாது. இந்த ரெண்டு ஒயரில் போடணும். இன்ட்டு மாதிரி வர்றதில் போடணும். இப்போ வந்து இந்த இன்ட்டு மாதிரி வர்ற ஒயர் ஒரு ஒயரை மடிச்சுக்கிடலாம். இன்னும் ஒரு ஒயரை இந்த மாதிரி மடிக்கணும். மடிச்சுட்டு இப்போ ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கிடணும். அதுக்கப்புறம் கீழ் நோக்கி இருக்கிற ஒயரை மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் திரும்பி இருக்கிற ஒயரை ஃபஸ்ட்டு மடிப்பில் சொருகிடணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒயர் இருக்கும், அதை வந்து இந்த ரெண்டு மடிப்புலையும் சொருகிடணும். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போடுறதுக்கு கொஞ்சம் லூஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். அடுத்த நட் போடும்போது கொஞ்சம் டைட் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு போட்ட நாட்டை நீங்கள் டைட் பண்ணி டைட் பண்ணியே போடுங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிற இந்த ரெண்டு ஒயர், இந்த ரெண்டு ஒயரில் நம்ம போடணும். இப்போ ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க. அடுத்து இருக்கிற ஒயரை இந்த மாதிரி சுற்றி இன்ட்டு மாதிரி வைக்கணும். அதுக்கு அடுத்த முடிச்சிலேருந்து வர்ற ஒயரை டைட்டாக வைக்கணும். கீழ்நோக்கி இருக்கிற ஒயரை மேலே வச்சு ஃபஸ்ட்டு மடிப்பில் ஒரு ஒயரை சொருகணும். இன்னொரு திரும்பி இருக்கிற ஒயரை இந்த ரெண்டு மடிப்புலையும் சொருகணும். உங்களுக்கு பின்ன பின்ன ஈஸியாக வந்துடும். நீங்கள் உங்களுக்கு நெல்லிக்காய் முடிச்சு தெரியலை அப்படின்னா நான் வீடியோ தனியாக போட்டிருக்கேன், நெல்லிக்காய் முடிச்சு எப்படி போடுறது அப்படிங்கிறத லிங்க் தரேன். அதை பார்த்து நீங்கள் நெல்லிக்காய் முடிச்சு போட கற்றுக்கிடுங்க. சின்ன சின்ன துண்டு ஒயரில் ஃபஸ்ட்டு போட கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கூடை பின்னுறது ஈஸியாக இருக்கும்.
இதே மாதிரி தான் ஒவ்வொரு லைனாக நம்ம போட்டுக்கிட்டே வரணும். போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எந்த அளவு ரன்னிங் ஒயர் விட்டுருக்கோமோ அதே அளவாக அளந்து கட் பண்ணிடணும். இப்படியே தான் நம்ம போட்டுக்கிட்டு வரணும். இப்படியே ஒவ்வொரு லைனாக போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். வலது பக்கம் போகிற ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுட்டு அதிலேருந்து நாலு லைன் போட்டிருக்கேன். மொத்தம் அஞ்சு லைன் போட்டிருக்கேன். ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு முடிச்சு குறையும். இந்த மாதிரி அஞ்சு லைன் வரும். மொத்தம் நம்ம வந்து ஒன்பது லைன் போடணும். அதே மாதிரியே இன்னொரு நாலு லைன் இந்த பக்கம் போட்டுடலாம். நான் திருப்பி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ திருப்பி இருக்கிறேன். இப்போ இந்த பக்கம் ரன்னிங் வேறு அளந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஒரு நாலு லைன் போட்டோமோ அதே மாதிரியே இதுலேயும் இந்த முடிச்சில் உள்ள ஒரு ஒயரை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த கிராஸாக இருக்கிற ரெண்டு ஒயர்லேயும் நம்ம பண்ணணும். நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஒயரில் போட்டிங்கன்னா டிசைன் மாறிடும், கரெக்டாக வராது. அதனால் இன்ட்டு மாதிரி இருக்கிறதுல போடணும். இப்போ ஃபஸ்ட்டு உள்ள முடிச்சிலேருந்து ஒரு ஒயரையும் அடுத்த முடிச்சிலேருந்து ஒயரையும் இன்ட்டு மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை டைட்டாக இந்த மாதிரி வைக்கணும். ரன்னிங் ஒயர் ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம் அந்த அளவே நம்ம கட் பண்ணணும் ஒவ்வொரு லைனும். இப்போ இதில் ஒரு முடிச்சு போட்டாச்சு. அதுக்கடுத்து இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிறது. இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிடணும். அதுக்கு அடுத்த ஒயரை இந்த மாதிரி வைங்க. அதுக்கு அடுத்த முடிச்சிலேருந்து வர்ற ஒயரை டைட்டாக பிடிக்கணும். பிடிச்சிட்டு கீழ் நோக்கி இருக்கிற ரன்னிங் ஒயரை மேலே வச்சுட்டு ஃபஸ்ட்டு மடிப்பில் ஒரு ஒயரும் இன்னொரு ஒயரை ரெண்டாவது மடிப்புலையும் சொருகி டைட் பண்ணிடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒயர்ஸ் பாசி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு ஒயரோட விலை, அது எப்படி கொரியர் அனுப்புறது எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், நான் எல்லாம் தெளிவாக நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன்.
இது டபுள் கலர் ஒயர் ஒயர் நீங்கள் வந்து ஒரே கலருன்னாலும் எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு கலராக கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். இப்படியே நான் எல்லாமே போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே ஒவ்வொரு லைனாக போடணும். மொத்தம் இதில் வந்து அஞ்சு அஞ்சு வருது. நடு பாகம் விட்டுட்டு கீழ் நாலு, மேல் பக்கம் நாலு. இந்த மாதிரி மேலேயும் நாலு போட்டுட்டு ஃபஸ்ட்டு விட்ட ரன்னிங் ஒயரையே வச்சு அளந்து நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். மொத்தம் ஒன்பது லைன் வரும். அதே மாதிரியே பின்ன பின்னுறதுனால நான் அடிபாகம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒன்பது லைன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு போட்ட லைனோட சேர்த்து ஒன்பது லைன் வந்திருக்கு. இது ஒன்பது லைன். அதுக்கடுத்து நான் ரன்னிங் ஒயரை வச்சு எப்படி கார்னர் திருப்புறது, மேலே கூடையை வளர்க்குறது அப்படிங்கிறது நான் அடுத்த பாகத்தில் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் ரன்னிங் ஒயரை வச்சு எப்படி கார்னர் திருப்புறது, மேலே கூடையை வளர்க்குறதுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். இது ரெண்டாவது பாகத்தில் நம்ம கூடையை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு இப்போது நாம் வந்து ரன்னிங் ஒயரை எடுத்து ஒரு கால் அடி இடது பக்கமாக விட்டுறணும். காலடி விட்டுட்டு நம்ம நெல்லிக்காய் முடிச்சு போடணும். நான் பார்ட் ஒன்ல கிளியராக நான் சொல்லி கொடுத்துருக்குறேன் நெல்லிக்காய் முடிச்சு எப்படி போடுறது அப்படின்னு. இந்த முடிச்சு போடுறதுக்கு மூணு ஒயர் தேவைப்படும். நான் அடிப்பாகம் போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம சுற்றிலும் பின்ன போகிறோம். இந்த பாகத்தில் நான் கார்னர் எப்படி திருப்புறது, கூடையை மேலே எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சு நம்ம போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிறதுல நம்ம ஒரு நாட் போடணும். கிராஸாக இருக்கிறதுலாம் நாட் போடணும். இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒயரை வச்சு இந்த மாதிரி மடித்து வைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு முடிச்சுலேருந்து வர்ற ஒயரை சுற்றி டைட்டாக வச்சு அடிப்பாகத்தில் உள்ள ஃபஸ்ட்டு ஒயரை இந்த ஃபஸ்ட்டு மடிப்பில் சொருகணும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஒயரை இந்த ரெண்டு மடிப்புலையும் சொருகிட்டு டைட் பண்ணும்போது நெல்லிக்காய் முடிச்சு கிடச்சிரும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிறத மட்டும் நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்து போடணும்.
இதுக்கு வந்து நான் ஒரே கலராக எடுத்துருக்கிறேன். டபுள் கலர் ஒயரை வச்சு ஒரே கலராக நான் ரெண்டு ரோல் எடுத்தேன். இப்போ வந்து இந்த ரெண்டும் கிராஸாக இருக்கிறத நம்ம ஒரு முடிச்சு போட்டுட்டோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி வர்றதில் நம்ம போடக்கூடாது. இதில் வந்து ஒரு ஒயரை நான் ஜாயின் பண்ணணும். இதே மாதிரி ஒரு பக்கமாக மூணு வரும். அதில் வந்து நம்ம ஒவ்வொரு ஒயராக ஜாயின் பண்ணணும். இது எந்த அளவு நீளம் இருக்கோ அதே அளவு அளந்து நம்ம ஒரு ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுக்கிடுங்க. அந்த ஒரு ஒயரை தனியாக இருக்கும்போது நம்ம இன்னும் ஒரு ஒயரை ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு ஒயராக இருக்கும். இப்போ ரன்னிங் ஒயரை வச்சு இந்த ரெண்டையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயரை நம்ம அடிபாகமாக அந்த ஹோலில் விட்டு நம்ம உள்ளே சொருகிடலாம். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறது தெரியாது, நீட்டாக இருக்கும். இதை டைட் பண்ணி சொருகிருங்க. ரன்னிங் ஒயரை கட் பண்ண வேண்டாம். இப்போ ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடிச்சுக்கிடலாம். மடித்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிற இந்த ஒயரை இந்த மாதிரி சுற்றணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒயரை சுற்றி டைட்டாக பிடிச்சு நம்ம போடணும். போடும்போது உங்களுக்கு நம்ம எப்பொழுதும் போடுற மாதிரி நெல்லிக்காய் முடிச்சு கிடச்சிரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒயரை எடுத்து இந்த ரெண்டு மடிப்புலேயே சொருகணும். நம்ம நெல்லிக்காய் கூட போடும்போது இந்த தனியாக இருக்கிற ஒயரை நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சொருகிடுவோம். இது வந்து ஒரு ஒயரை நம்ம ஜாயின் பண்ணி போடுறோம். அதுதான் வித்தியாசம். நம்ம சிவன்கண் நட் குடைக்கெல்லாம் நம்ம கார்னரில் சொருகுவோம். அதே மாதிரி நம்ம சொருகி பின்னுறோம். இது ஒரு பக்கத்துக்கு மூணு ஒயர் சொருக வேண்டியது இருக்கும். இப்போ டைட்டாக போட்டுக்கிடுங்க. அதுக்கடுத்து எப்போதும் போல் இந்த கிராஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டே வரணும். இந்த கூடைக்கு வந்து நான் ஏழே கால் அடியில் நாற்பது ஒயர் எடுத்தேன். ரன்னிங் ஒயர் வச்சு அடிபாகம் போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு கலராக கூட எடுத்துக்கிடுங்க. அந்த டபுள் கலர் ஒயரில் நெல்லிக்காய் கூட போட்டால் எப்படி வருது டிசைன் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். கிட்ட பார்க்கும்போது தான் இதை நெல்லிக்காய் முடிச்சு தெரியும். அதுக்கடுத்து இதுலேயும் ஒரு ஒயர் தனியாக வரும். இதுலேயும் ஒரு ஒயர் சொருகணும். இது எந்த அளவு நீளம் இருக்கோ அந்த அளவை விட கொஞ்சம் அதிகமாக சொருகி இதை அடிபாகமாக கொண்டு போய் நம்ம உள்ளோடி சொருகிடலாம்.
அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறதெல்லாம் நம்ம பின்னணும். சின்ன சின்ன துண்டு ஒயரில் நீங்கள் வந்து நெல்லிக்காய் முடிச்சு போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பின்னலாம். ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். சாதாரண முடிச்சு கூட சீக்கிரமாக பின்னிடலாம். இந்த நெல்லிக்காய் முடிச்சு கூட கொஞ்சம் டைம் ஆகும் பின்னுறதுக்கு. ஆனால் கூட கனமாக நெருக்கமாக இருக்கும். இதில் ரெண்டு ரோலில் சாதாரண முடிச்சு கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதில் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் நெருக்கமாக இருக்கும், கனமாகவும் இருக்கும் கூட. இப்போ வந்து அதுக்கடுத்து கிராஸாக இருக்குது. அதை ரெண்டையும் நம்ம போட்டுடலாம். ஒரு பக்கத்துக்கு நம்ம மூணு ஒயர் சொருக வேண்டியது இருக்கும். இது மட்டும்தான் அந்த குடையில் கொஞ்சம் வித்தியாசம். அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு மேலே வர பின்னி கொண்டு வர வேண்டியதுதான். இந்த பக்கமெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த கார்னர் எப்படி திருப்புறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு கிராஸாக இருக்குது, அதுலேயும் ஒரு முடிச்சு போட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒயர்ஸ், கிளாஸ் ஒயர்ஸ், பாசி, டேபு இதெல்லாம் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கிராஸாக இருக்கிறத நம்ம போட்டுக்கிடலாம். இது கார்னர் திருப்பிட்டால் அதுக்கப்புறம் கூட மேலே ஒவ்வொரு லைனாக ஈஸியாக பின்னி கொண்டு வந்துடலாம்.
இதில் ஒரு ஒயர் நம்ம சொருகிக்கிடலாம். இதில் ஒரு ஒயர் சொருகிட்டேன். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி சொருகி போட்டோமோ அதே மாதிரியே பின்னிடலாம். ஒரு பக்கத்துக்கு நம்ம மூணு ஒயர் சொருக வேண்டியது இருக்கும். நீங்கள் ரெண்டு ரெண்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் நீ ஒரு ஒயர் வந்து தனியாக இருக்கும்போது அதை நம்ம வெட்டக்கூட வேண்டாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நம்ம போடலாம். ஒவ்வொரு நாட்டும் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். இது ஒரு முடிச்சுக்கு இடையில இன்னொரு முடிச்சு பக்கம் ஒரு புள்ளி மாதிரி தான் இருக்கும் ஹோலு. இதில் ஹோல் கூட பெருசாக இருக்காது. இப்போ பாருங்கள், ஒரு ஒன்று ரெண்டு மூணு மூணு ஒயர் சொருகி நான் பின்னுறேன். அதுக்கப்புறம் எல்லாமே ரெண்டு ரெண்டாக கிராஸாகவே வரும். இதே மாதிரி தான் இன்னொரு பக்கமும் போடணும். வலது பக்கமும் மூணு ஒயர் சொருகி கார்னர் திருப்பணும். இதுலேயும் மூணு ஒயர் சொருகணும். சொருகி நான் கார்னர் திருப்பிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பித்த இடம் ஒரு காலடி நம்ம சொருகிறதுக்கு விட்டாச்சு. இதை வந்து நம்ம உள்ளே சொருகிடலாம். இதில் நம்ம எணிப்பிடி நாட் போட போகிறோம். இப்போ வந்து இந்த ஒயரை உள்ளே சொருகிட்டு இதில் லேடர் not எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு முடிச்சு நம்ம போட்டோம். ரன்னிங் ஒயரை வச்சு ஜாயின் பண்ணி போட்டதில் இந்த மாதிரி மேலே ரெண்டு ஒயர் வரும். அதை கொஞ்சம் கீழ் நோக்கி இந்த மடிப்பை இழுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் இன்னொரு முடிச்சையும், இது நெல்லிக்காய் முடிச்சதுனால கொஞ்சம் டைட்டாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி இழுத்துக்கிடுங்க. இழுத்து இதை மேல் நோக்கி இந்த மடிப்பை கொண்டு வரணும். நம்ம எப்பொழுதும் சாதாரண முடிச்சுக்கு ஏணிப்படி நாட்டுக்கு ஒரு முடிச்சு வரும். இதில் வந்து ரெண்டு முடிச்சு வரும். ஒன்றை இழுத்து விட்டாச்சு. இதுலேயும் ஒன்றை எடுத்து இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு மடிப்பு வரும். ஒரு மடிப்புக்கு அடுத்து ஒரு ஒயர் வரும், இன்னொரு மடிப்புக்கு அடுத்து இன்னொரு ஒயர் வரும். இது வந்து எப்படி சொருகிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ ரன்னிங் ஒயர் வந்து இடது பக்கமாக இருக்குது. இதை வந்து நம்ம இடது பக்கமாக கொஞ்சமாக மடிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க. மடித்து இந்த ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து விட்ட மடிப்பில் சொருகணும். மடிப்பில் சொருகி அது பக்கத்தில் ஒரு ஒயர் வரும். இந்த ஒயரை இந்த மடிப்பில் சொருகிடணும்.
இது இந்த ரன்னிங் ஒயர் மடிப்பை நம்ம ரெண்டு மடிப்புலையும் சொருக வேண்டியது இருக்கும். இப்போ ஒரு மடிப்பு நம்ம சொருகிட்டோம். அதுக்கடுத்து இன்னொரு மடிப்பு வருது. இதுலேயும் நம்ம இந்த ரன்னிங் ஒயர் நம்ம மடிச்சிருக்கோம். அதை வந்து இந்த ரெண்டாவது மடிப்புலையும் சொருகி அதில் இருந்து பக்கத்தில் ஒரு ஒயர் வரும், அதையும் இதில் சொருகிறணும். இது வந்து ரன்னிங் ஒயரில் நம்ம சொருகிறோம். நம்ம நார்மல் நாட்க்கு ஒரு மடிப்பில் சொருகிறோம், இதில் வந்து ரெண்டு மடிப்புலையும் சொருகணும். இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மடிப்பை கீழ் நோக்கி இழுத்து டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு இடது பக்கமாக ரன்னிங் ஒயரையும் இழுத்து டைட் பண்ணிடணும். இது ஒரே மாதிரியே இருக்கும், ஒரே லைனாக இருக்கும். ஏணிப்படி நாட் போடும்போது ஒரே லைனாக இருக்கும். ஏணிப்படி நாட் போட உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே கூட பின்னிடலாம். மேலே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொருகிக்கிடலாம். இப்படியே ஒவ்வொரு லைனாக நான் போடுறேன். நான் இதுவரை மேலே வர பின்னிட்டேன். மொத்தம் இந்த கார்னரில் இருந்து பார்க்கும்போது பதினேழு முடிச்சு வந்திருக்கு. இது டபுள் கலர் போட்டதுனால கிட்ட பார்க்கும்போது தான் இந்த நெல்லிக்காய் முடிச்சு தெரியும். இப்போ வந்து லாஸ்ட்டாக நான் பதினேழாவது முடிச்சில் ஏணிப்படி நாட் போட்டு முடிச்சிருக்கேன். இப்போ வந்து ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணிடலாம். ரன்னிங் ஒயரை கட் பண்ணி சொருகிடலாம். அதுக்கடுத்து நம்ம எப்படி சொருகிறது அப்படிங்கிறது காட்டுறேன். நம்ம கிராஸ் குடைக்கெல்லாம் சொருகிற மாதிரி அதுக்கு அடுத்த முடிச்சில் சொருகணும். ஒவ்வொரு முடிச்சிலேருந்து ரெண்டு ரெண்டு ஒயராக வரும். அது இடது பக்கமாக போகிற ஒயரை இடது பக்கமாகவும் வலது பக்கமாக போகிற ஒயரை வலது பக்கமாகவும் சொருகும்போது உங்களுக்கு சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு ஒயராக கிராஸாகவே சொருகிடுறேன். அதுக்கடுத்து அடுத்த ரெண்டாவது முடிச்சில் சொருகணும். எல்லா ஒயரையுமே ரெண்டாவது முடிச்சில் இந்த மாதிரி கிராஸாக சொருகுங்க. அதுக்கடுத்து இன்னொரு முடிச்சும் நான் சொருகி காட்டுறேன். இப்படி சொ சொருகும்போது கூடையும் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம இருக்குது எந்த அளவுக்கு உள்ளே சொருக முடியுமோ அந்த அளவு நீங்கள் சொருகிக்கிடுங்க. இது ரெண்டு ரோல் கைப்பிடியோடு சேர்த்து ஒரு ரெண்டே கால் வரும். கிட்ட பார்க்கும்போது தான் நெல்லிக்காய் முடிச்சு கிளியராக தெரியும். கைப்பிடியோடு சேர்த்து இதுக்கு வந்து ரெண்டே கால் கட்டு ரெண்டரை கட்டு கிட்ட ஆகும்.
Thanks for வாட்சிங்.